எங்க அக்காவுக்கு வந்து இவங்களோட பாட்டுனா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருப்பான். உடனே அவன் வந்து ரிங் டோன்ல அந்த பாட்டை வச்சிருப்பான். அதை எப்படியோ கொஞ்சம் அவளை இம்ப்ரெஸ் பண்ணிடுறான் அந்த இடத்துல. இப்படியே இந்த பையன் அந்த சின்ன பொண்ணுகிட்ட ஹெல்ப் கேட்டு ஹெல்ப் கேட்டு ஒவ்வொரு மீட்டிங்கும் கடந்து போய்கிட்டே இருக்கும். இப்போ இவன் ப்ரப்போஸ் பண்ண தயங்கி தயங்கி நிற்கான். ஒரு வழியா ஒரு நாள் ப்ரப்போஸ் பண்ணிடுறான். கொஞ்ச நேரத்தான் அவளும் இவனுக்கு ஓகே சொல்லிடுறா. இந்த சின்ன பொண்ணு என்னெல்லாம் பண்ணுவானா, இவளுக்கு டிவி பார்க்கணும்னு தோணுச்சுன்னா அந்த நேரம் அக்கா டிவி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பையனுக்கு ஃபோன் போட்டு நீங்க இப்போ அக்காவுக்கு ஃபோன் போட்டு பேசுங்கன்னு சொல்லிடுவா. அக்கா ஃபோனை தூக்கிட்டு போயிடுவா. இந்த டைம் அவ அவளோட கிளாஸ்ல நடந்த காம்படிஷன் எல்லாத்துலயுமே தேர்ட் பிரைஸ் வந்துருவா. அது மட்டும் இல்லாம ரிப்போர்ட் கார்டு கொடுக்கும்போது இவ வந்து ஃபிஃப்த் ரேங்க் வந்துடுறா ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருந்து. இதனால இவ வந்து ரொம்ப சோகமா ஃபீல் பண்ணுவா. அப்ப இவ்வளவு நாள் நம்ம அக்கா பண்ணது நம்மளுக்கு நல்லதுதான், நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோம்னு சொல்லிட்டு இப்ப அக்கா இவ கூடயே இருக்கணுன்றதுக்காக சேர்த்து வச்சு இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா. இப்ப அக்காட்ட போய் நேத்து நான் மாமாவை பார்த்தேன், அவர் வந்து பைக்ல வேற ஒரு பொண்ணு கூட கட்டி பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காரு, அவர் உனக்கு தேவையில்ல, அவர் கெட்டவர்னு நினைக்கிறேன்ட்டு இங்க போட்டு கொடுக்க பாப்பா. பட் அக்கா வந்து அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டா. இந்த டைம்ல இவங்க ரெண்டு பேரும் ஃபேமிலியா ஒண்ணு சேர்ந்து இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கு பொண்ணு வீட்டுக்கு போகும்போது இந்த சின்ன பொண்ணு வந்து மாப்பிள்ளை கிட்ட எங்க அக்காட்ட கொடுத்துருங்கன்னு ஒரு கிஃப்ட்டை கொடுத்துருப்பா. அந்த சின்ன பொண்ணு அக்கா கார்ல போனோம்னா அவளும் ஓவர் எமோஷனல் ஆயிடுறா. இப்போ இவ உடனே ரிட்டர்ன்ல வந்து தங்கச்சி கட்டி பிடிச்சி ஒரே அழுகையா இருக்கும்.